முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயுஎம்எல் மற்றும் இஸ்லாமியர் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியும் சேர்ந்து, பாஜக பாஜகவும் சேர்ந்து, பாஜக பாஜக பாஜகவும் சேர்ந்து
எது?
திமுக மற்றும் பாஜகவிற்கு இடையே கள்ள கூட்டணி இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy சந்தேகம் தெரிவித்து வருகிறார். எதிர்க்கட்சித் தலைவர் மட்டுமல்ல, அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள், ஏன் அரசியல் தெரிந்த பல பொதுமக்களும் கூட இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீலிங் இருக்குப்பா, எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல என திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே இருக்கும் வினோத உறவை விளக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படி தவிப்பவர்களுக்கெல்லாம் ஏன் பாஸ் இப்படி கஷ்டப்படுறீங்க, அது என்ன டீலிங்னு நானே சொல்றேன் என்கிற வகையில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் உளறி கொட்டி இருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயுஎம்எல் மற்றும் இஸ்லாமியர் கட்சி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து, மனிதநேய மக்கள் கட்சியும் சேர்ந்து, பாஜக பாஜகவும் சேர்ந்து, பாஜக பாஜக பாஜகவும் சேர்ந்து
எது? ஏய், நில்லுப்பா. திருப்பி சொல்லு.
பாஜக பாஜகவும் சேர்ந்து ஒரே கூட்டணியில் இன்று மோடி அவர்களை விரட்டி அடிப்பதற்காக போர்க்குரல் கொடுத்துள்ளோம்.
அதாவது பாஜகவுடன் சேர்ந்து பிரதமர் மோடியை வீட்டிற்கு அனுப்புவதுதான் திமுக மற்றும் பாஜகவிற்கு இடையே இருக்கும் பேக்கரி டீலிங் போல. கோவையில் போட்டியிடும் அண்ணாமலையின் வேட்புமனுவில் பல தவறுகள் இருப்பதால் அதை ஏற்கக்கூடாது என அதிமுக உட்பட அனைத்து கட்சியினரும் குரல் எழுப்பிய போது திமுக மட்டும் கள்ள மௌனம் சாதித்தது. அது இந்த டீலிங்கால் தானோ?
இதில் வந்து அண்ணாமலை வந்து ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார். சீரியல் நம்பர் பதினேழு, சீரியல் நம்பர் இருபத்தேழுன்னு ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார். அதில் சீரியல் நம்பர் பதினேழு பார்ட் த்ரீல கையெழுத்து போடாமல் இருந்தாங்க, அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. சீரியல் நம்பர் பதினேழில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த அஃபிடவிட் வந்து அவர் சொந்த ஃபார்மெட்டில் தயாரித்து போட்டிருக்கார். இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அண்ணாமலைக்கு ஒரு சட்டம், பிஜேபிக்கு ஒரு சட்டம், அதிமுகவுக்கு ஒரு சட்டம் வைக்குதா? திமுக இதில் என்ன பியூட்டினா, திமுக நண்பர்கள் யாருமே எந்திரிச்சு அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிறாங்க. திமுக வேட்பாளர்கள் வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க. இதுலேருந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, கூட்டணி வச்சிருக்காங்களோ, கள்ள கூட்டணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது.
தேர்தல் வந்துவிட்டால் முன்பெல்லாம் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான் உளறி கொட்டுவார். ஆனால் இப்போது அவருடன் உதயநிதி உட்பட திமுகவினர் எல்லோரும் சேர்ந்துள்ளனர்.
திமுக தலைவர் ஸ்டாலினின் வாரிசுக்கு தேர்தல் தேதி தெரியவில்லை, ஜூன் ஆகஸ்ட் என உளறிக் கொண்டிருக்கிறார். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகனோ எந்த கூட்டணியில் இருக்கிறோம், எந்த கட்சியை எதிர்த்து வாக்கு கேட்கிறோம் என தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார். இதை வெறும் உளறல் பேச்சு என்று கடந்துவிடவும் முடியாது. வாரிசு அடிப்படையில் வாய்ப்புகள் கொடுக்கப்படுவதால் தான் இப்படி உளறி கொட்டுபவர்களிடம் அதிகாரம் போய் சேர்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்புதான் பெண்கள் பளபளப்பாக இருக்கிறார்கள் என பேசி சர்ச்சையில் சிக்கினார். அப்போதே இவருக்கு போய் சீட்டு கொடுத்திருக்காங்களே என உடன்பிறப்புகள் நொந்து கொண்டார்கள். இப்போது எந்த கூட்டணி என தெரியாமல் உளறி சிக்கியிருக்கிறார். வேலூர் வாக்காளர்கள் இவருக்கு ஓட்டு போட்டா விளங்குமா என முணுமுணுக்க தொடங்கி இருக்கின்றனர்.